அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பெரும்பாலான நிலங்கள் வைத்திருக்கக்கூடிய நமது மக்கள் அவங்களோட பிள்ளைங்க நல்லா படித்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற நேரத்தில் நிலம் இருக்குது, பட் வந்து என்ன செய்து அதிலேருந்து நான் அதிகமாக உழைக்க முடியாது, ஏன்னா எனக்கு வயதாகி போச்சு, என்னால் பண்ண முடியாது. அதே நேரத்தில் ஒரு பயிர் நம்ம நடணும், குறுகிய நாளாக இருக்கணும், எனக்கு லாபம் தரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய பயிர் வந்து சவுக்கு. சவுக்குக்கு என்ன கொடுக்கணும்? ஓரளவுக்கு தண்ணீர் கொடுத்துக்கலாம், ஓரளவுக்கு சத்துக்கள் இருந்தால் நல்லது, ரொம்பவும் சரளை நிலம் இல்லாத ஓரளவு மணல் அல்லது நல்ல மண் உள்ள அமைப்புள்ளது, ஓரளவு களித்தன்மை உள்ள அமைப்புள்ள மண் நல்லா இருக்குங்க. கரூரில் TNPLன்னு இருக்காங்க, தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட் லிமிடெடு. அவங்க வந்து இந்த இது வாங்குறாங்க, சவுக்கு வாங்குறாங்க. முந்திலாம் பார்த்திங்கன்னா ஒரு டன்னு 4000 ரூபாய் 5000 ரூபாய் தான் இருந்தது. இப்போ 8000 ரூபாய் வரலும் கிடைக்கிதுங்க. அதிக டிமாண்ட் இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து மலேசியாவிலேருந்து இறக்குமதி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போதைக்கு நீங்கள் அதை வளர்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தாராளமாக ஒரு அதாவது 4 வருடம் அப்படின்னு கணக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் கிடைக்குங்க. லாபம் 4 லட்ச ரூபாய், எல்லா செலவும் போக 4 லட்ச ரூபாய் கிடைக்கும். வருடத்துக்கு 1 லட்ச ரூபாய் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. யோசிச்சு பாருங்கள், அந்த அந்த காரியத்தை செய்ய பாருங்கள். அதோட தொடர்பு எண் கேட்டிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர்களோட நம்பரை அனுப்புகிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட பேசிக்கங்க. எங்கே நாற்றுக்கள் எங்கே வாங்கிறது, யார் வந்து அறுவடை செய்வாங்க, யார் வெட்டுவாங்க, யார் ஏற்றுவாங்க, எப்படி போகும், எப்படி வரும், எனக்கு எப்போ பணம் கொடுப்பீங்க, எல்லா விவரமும் அவங்க சொல்லுவாங்க. நிறைய நல்ல ரகங்கள்லாம் இருக்குங்க. நாட்டு ரகமும் இருக்குது, ஒட்டு ரகமும் இருக்குது நாற்றுக்கல்ல. அதை சரியாக வளர்த்துக்கிட்டோம்னா குறுகிய நாளில் நல்ல லாபம் கிடைக்குங்க. பொதுவாக சவுக்கு போட்ட சவுக்கு இலை வந்து ஒரு அமிலத்தன்மை உள்ள இலை. உப்பு நிலங்களில் முக்கியமாக கடலோரத்தில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கடலோரத்தில் இருக்கிறவங்க வளர்த்த இடங்களில் மரம் எடுத்ததுக்கு அப்புறம் கடலையோ மிளகாயோ போட்டாங்கன்னா அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். காரணம் என்னென்னா அந்த இலை வந்து உப்புத்தன்மையோடு இருக்குது, இது அமிலத்தன்மையோடு இருக்குது. உப்பு நிலங்கள் மேலே படப்பட அது நார்மலாக அந்த நிலத்தை நார்மலாக்கிரும். அப்படி நார்மலான இடத்துல நீங்கள் வளர்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் அதோட விளைச்சல்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அதை செஞ்சு பாருங்கள். சவுக்குங்கிறது ரொம்ப குறுகிய நாளில் அதிகமான லாபம் தரக்கூடிய பயிருங்க. நான் திருப்பி சொல்கிறேன், நீங்கள் அவங்கள்ட்ட பேசிட்டு எவ்வளவு இடம் வேணாலும் போடலாம், வாங்கிக்க ஆள் இருக்குது. ஒரு சின்ன அளவு தண்ணி கொடுக்கணும் அந்த பயிருக்கு, சரிங்களா? குறுகிய நாளில் வளருதுல, அதுக்கேற்ற மாதிரி இடையில ஊடு பயிர் போட்டுக்கலாம், அதுக்கு வேணுங்கிற சத்துக்கள் கொடுத்துக்கலாம். குறைந்த செலவில் என்னென்ன சத்துக்கள் கொடுக்கலாம் அதை ஒரு லிஸ்ட்டு போட்டு அதை தயார் பண்ணி நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். பெரிய செலவும் வராது. உதாரணத்துக்கு நீங்கள் ரொம்ப வயசாகிடுச்சு அப்படிங்கிறப்ப நம்ம தானியங்கி, அதாவது ஆட்டோமேஷன் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் போய் தண்ணியை கலக்கி வச்சுட்டு அந்த டியூப்பை தூக்கி உள்ளே போட்டு வந்துட்டோம்னா வீட்டில் உட்காந்து மொபைல்லே தண்ணி பாய்ச்சிடலாம். மொபைல்லே ஒரு 2 அல்லது 3 கிலோமீட்டர் சுற்றளவில் நம்ம இருந்தோம்னா மொபைல்லே நம்ம தண்ணி பாய்ச்சிக்கலாம். அப்போ தண்ணி பாய்ச்சும் போது நமக்கு எந்த விதமாக இங்கேயே தெரியும், இது தண்ணி பாஞ்சிருச்சு, போயிடுச்சு, உரம் போயிடுச்சுங்கிறத வீட்டில் உட்காந்தே பார்க்கலாம். அதிகமாக நீங்கள் அலைய வேண்டியதில்லை. தோட்டக்காரங்கிறதால உங்களுக்கு டென்ஷன் வராது. அந்த என்ன சொலினாய்டு வால்வு ஒரு வேல்வு வந்து 18,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நல்லா தரமானது வந்து அந்த ரேஞ்சு வரும். அது மட்டும் போட்டுக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் 1,00,000 ரூபாய் செலவுங்க ஒரு 5 வேல்வுக்குள்ள ஒரு அமைப்புக்கு. அப்படி போட்டுக்கிட்டோம்னா எந்த விதமான குறைபாடு இல்லாத வீட்டில் உட்காந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விவசாய முறையை எடுக்க மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த மரம் பயிர், அதுவும் முக்கியமாக சவுக்குங்கிறது உங்களுக்கு எதிர்காலத்தில் ரொம்ப சரியாக திட்டமிடுதலுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இன்னும் சொல்லப்போனால் சிவகங்கை மாதிரி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாதிரி கொஞ்சம் உப்புத்தன்மையாக உள்ள நிலங்கள்லையும் நம்ம அதை போட்டோம்னா வளர்ந்துட்டு அந்த இலைகள் வந்து முத்தி கீழே உதிருங்க. உதிர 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 அந்த இலைகள் மக்குங்க. அப்போ ஒரு வளர்ச்சி வேகம் தடைப்பட்ட இரண்டாவது வருடத்தில் தடைப்பட்ட மாதிரி இருந்தாலும் மூணாவது வருஷத்தில் இந்த இலை விழுந்து மக்குனதுக்கப்புறம் வேகமாக வளருங்க. பார்த்துக்கங்க, இதை நீங்கள் முடிவு பண்ணி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.